எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைப்பீங்க, ஃபேஸ்புக்லேயும் ஸ்டேட்டஸாக வைப்பீங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் ஸ்டேட்டஸாக வைப்பீங்க. அதாவது tik tok video எடுத்து நீங்கள் ஸ்டேட்டஸாக வைப்பீங்க. ஸோ அந்த tik tok video download பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க்குன்னு வரும். அதாவது சைடில் பார்த்தீங்கன்னா டிக்டாக்குன்னு வரும் வாட்டர் மார்க்கு. அந்த வாட்டர் மார்க் இல்லாத வீடியோவை நம்ம எப்படி டவுன்லோடு பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஃபஸ்ட்டு ஆல்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்பப்போ வீடியோ போகிறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம வாட்டர் மார்க் ரிமூவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் தேவை. இந்த அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டில் ஆட்டோ சேவர்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை பார்த்தீங்கன்னா டிசபிள் இருக்கும். நீங்கள் வந்து எனபிள் பண்ணிக்கணும். ஸோ நான் எனபிள் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எனபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு முறை எனபிள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில பர்மிஷன்லாம் கேட்கும், நீங்கள் வந்து அலோவ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை அலோவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பேக் வந்துக்கோங்க. இப்போ tik tok போய்க்கோங்க. டிக்டாக்கில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோவை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்கள், வாட்டர் மார்க் இல்லாமல். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஷேர்ன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஷேர்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா காப்பி லிங்க்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா காப்பி ஆகிடும். அதாவது உங்கள் லிங்க்கு பார்த்தீங்கன்னா காப்பி ஆகிடும். அதாவது அந்த அப்ளிகேஷன் உள்ளே போய் இருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷனை கொடுத்துருங்க பாருங்கள், பேஸ்ட் லிங்க் அண்டு டவுன்லோடுன்னு. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாக பேஸ்ட் லிங்க்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம காப்பி பண்ண லிங்க் வந்து இதில் பேஸ்ட் ஆகிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டவுன்லோடுன்னு இருக்குது பார்த்தீங்க, பேஸ்ட் லிங்க், அது பக்கத்தில் டவுன்லோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய வீடியோ வந்து தேடிக்கிட்டு இருக்குது. ஸோ தேடின பிறகு டவுன்லோட் ஆகும். ஸோ இப்போ பாருங்கள் டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது. நான் டவுன்லோட் ஆன பின்ன இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகி போயிடுச்சு. இப்போ பேக் வந்துக்கோங்க. பேக் வந்துட்ட பிறகு லாஸ்ட்டில் பாருங்கள் டவுன்லோடுன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த டவுன்லோடு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ண வீடியோ வந்து வந்துடுச்சு. ஸோ இப்போ அந்த வீடியோ நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸோ வாட்டர் மார்க்கே இல்லை பாருங்கள். ப்ளே பண்ணுறேன், வாட்டர் மார்க்கு எங்கேயுமே இல்லை பாருங்கள். ஸோ இந்த அப்ளிகேஷன் ரொம்பவும் சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் ரெண்டாவது முறையும் ட்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ நான் இப்போ இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதேமாதிரி ஷேர் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் காப்பி லிங்க்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட லிங்க்கு காப்பி ஆயிடுச்சு. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பேஸ்ட் லிங்க் அண்டு டவுன்லோட் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பேஸ்ட் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டவுன்லோடுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லிங்க் வந்து ஜெனரேட் ஆகுது. ஸோ இப்போ வீடியோ வந்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாக டவுன்லோட் ஆயிடுச்சு. டவுன்லோட் கம்ப்ளீட் வந்துச்சு. இப்போ நான் பேக் வந்துக்கிறேன். பேக் வந்துட்டு அதேமாரி டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோ வந்து வந்துடுச்சு பாருங்கள். ஸோ பாருங்கள், நோ வாட்டர் மார்க், அதாவது வாட்டர் மார்க்கே இல்லை பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போட்டால் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ thanks for வாட்சிங்.